இவ்வளவு போராட்டம் வருகிறதே என்று நினைக்கிற அளவுக்கு நமக்கு போராட்டங்கள் வரும் வரும். ஏது நேரத்தில் எது நேரத்திலும் எப்போதும் நமக்கு போராட்டம் வரும். ஏது நேரத்திலும் மாதிரி ஐயோ நான் கர்த்தருக்குள்ள வரும் முன்னாடி இவ்வளவு கூட போராட்டம் இல்லையே, இப்ப வந்த பிறகு இவ்வளவு போராட்டம் வருகிறதே என்று நினைக்கிற அளவுக்கு நமக்கு போராட்டங்கள் வரும் வரும். ஏது நேரத்தில் எது நேரத்திலும் எப்போதும் நமக்கு போராட்டம் வரும். ஏது நேரத்திலும்
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம்,
உமது நிமித்தம் எந்நேரம் பாருங்க, எந்நேரம் கொல்லப்படுகிறது, அடிக்கப்படும் ஆடை போல
அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி,
எண்ணப்படுகிறோம் என்று எண்ணியாலும் உமது
அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
ஆ ஆ நேரிட்டாலும் ஆ ஆ கிறிஸ்துவை நல்லா கேட்டுக்கிடுங்க.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு
நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையோ? இது படிக்காதவங்களுக்கு தான் இந்த பெரிய கூர்ம புத்தி வரும். இது கேட்கும்போது நல்லா மனசுக்குள்ள பதியும். படிச்சவங்க கூட எனக்கு படிச்சிருக்கேன், நான் எனக்கு வாசிச்சுக்கலாம்னு நினைக்கும். படிக்காதவங்களுக்கு கூட கேட்கும்போது நல்லா சக்தி. எங்க சபையில ஒரு அம்மா இருக்கு, அவங்க பேர் வந்து இளங்கமுத்துன்னு சொல்லு. ஒரு ஒரு வார்த்தை வாசிக்க தெரியாது. பைபிள் சும்மா கொண்டு வருவாங்க, பைபிள் திறக்க தெரியாது, ஒன்றும் வாசிக்க தெரியாது. ஆனா அந்த பைபிளை வாசிச்சு படிச்சு கே படிச்சவங்க சொல்றதுக்காலும் நல்ல கூர்மையா கேட்டு அந்த பிரசங்கத்துக்கு சேஷம் இன்னென்ன பிரசங்கம் பண்ணின்னு அவங்களே சொல்லுவாங்க. என்ன அதனாலதான் சொல்றேன், படிக்கலைன்னு நினைச்சு நீங்க இது பண்ண வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை தருவார், கர்த்தர் உங்களுக்கு அறிவை தருவார், கர்த்தர் உங்களுக்கு பரிஞானத்தை தருவார். ஹல்லேலூயா. எல்லாரும் பைபிள் வாசிக்கிறாங்க, எனக்கு வாசிக்க முடியலன்னு நீங்க நினைச்சு ஒண்ணும் கலங்க வேண்டாம். கர்த்தர் எல்லா ஞானிகளுக்கும் ஞான ஞானிகளுக்கும் தலைவராக இருக்கிறார். அவர் ஞானத்தை தருவார். வாசிமா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
அந்த ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். நானும் கேட்கணும், நீங்களும் கேட்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை குணமாக்குனதுனால அல்ல நம்ம கேட்கறது. நம்ம கேட்க வேண்டியது, இந்த அன்பை விட்டு என்னை பிரிக்க இந்த உலகத்திலும் ஆருக்கு முடியும்? அடுத்து வாசிமா.
உபத்திரவம், உபத்திரவமோ,
உபத்திரம் பாருங்க, பிரிவினை, நம்மளை பிரிக்கக்கூடியதான உபத்திரம் வரும். சாப்பாடு தராம வச்சிருவாங்க, நம்மளை அடி அடின்னு அடிச்சிருவாங்க, நம்ம வஸ்திரம் வாங்கி தராம இருக்கும், வீட்டிலே நம்மளை ஏத்தாம இருக்கலாம், பல காரியங்கள் இருக்கலாம். உபத்திரவமோ வியாகுலமோ
வியாகுலமோ, துன்பமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ,
துன்பமோ பசியோ என்ன வேணும்னாலும் இருக்கலாம். இந்த பசியெல்லாம் அடக்க முடியாதுன்னு சில ஆளுகள் சொல்லும். நான் சொல்றேன், ஏசப்பா நாற்பது நாள் தண்ணியும் குடிக்கல, சாப்பாடும் சாப்பிடல, அவரு வாழ்ந்தார் இல்ல? நமக்கும் அப்படி இருக்க முடியுமா? முடியுமா இல்லையா? முடியும். தண்ணி தண்ணி குடிக்காம நாற்பது நாள் வாழணும்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நம்ம தண்ணி குடிச்சு வாழலாம். என்ன பாஸ்டர்? வாழலாம். நீங்க வாழ்ந்துருக்கீங்கல்ல நாற்பது நாள்? பல நாள் பல தடவை வாழ்ந்திருக்கிறாரு. நான் ஆயுசுல ஒரு தடவை தான் நாற்பது நாள் வாழ்ந்திருக்கிறேன். மற்றதெல்லாம் இருபத்தொன்னு இருபத்தொன்னோட முடிஞ்சிடும். அது ஒரு பழமும் சாப்பிட்டு, ஒரு ஹார்லிக்ஸை கலக்கி குடிச்சு, ஒரு பண்ணையும் சாப்பிட்டு, அப்படி இல்லை பாஸ்டிங்கு. பாஸ்டிங் நீ வேணா பாஸ்டிங்கு, ஃபீஸ்டிங் நீ வேணா ஃபீஸ்டிங்கு. ஹல்லேலூயா. அப்படி இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா பசியோ
நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
நிர்வாணமோ நாச மோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் அவர் நம்முடைய நம்மளை அன்பு கூறுகிறதுனாலே
முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அடுத்து
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவன்
என் நேசரை கும்பிடுகிறதுனால, என் அப்பாவை ஆராதிக்கிறதுனால, என் அப்பாவுடைய ஆலயத்திலே வருகிறதுனால மரணம் வந்தாலும் மரணம் வந்தாலும் வேறொரு பகுதியில் அது அப்படி இருக்கட்டும். வேறொரு பகுதியில பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று வாசிக்கும் போது நான் ஜீவிக்கிறது, அதை வாசிமா தமிழ்ல அந்த பதம் வந்து
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ஹல்லேலூயா. இங்க கண்ணடைச்சுக்கிட்டேன்னா நான் அப்பாவோட பக்கத்துல போயிருவேன். ஹல்லேலூயா. என்னால் என்னை பிரிக்க முடியாது, என்னை பிரிக்க முடியாது. மரணத்தால் மறு என்னை கொல்லுவேன் என்று சொன்னாலும் முடியவே முடியாது. நான் அதுக்கு ஒரு உதாரணத்தை கூட இடையில சொல்லுகிறேன். நாங்க ராமேஸ்வரம் ஊழியத்துல சகோதரிமார் ஒரு டீமு, சகோதரமார் ஒரு டீமு. என்னுடைய டீமில் பல போதும் வசந்தி அவங்க அம்மா எல்லாம் வந்திருக்கு. அதுல போட்டோல கூட அவங்கள நான் எங்க புஸ்தகத்துல இருக்கு அவங்களுடைய போட்டோ. அப்ப இவங்க டீமில் வருவாங்க. நாங்கள் ராமேஸ்வரத்திலே ஊழியம் செய்வோம், அதுபோல் கேம்பில் போய் ஊழியம் செய்வோம்.
சகோதரிமாருக்கு ஒரு டீம் உண்டு. அந்த டீமில் ஒரு கிறிஸ்துமஸ் டைமில் நாங்கள் போய் ஒரு ஜங்ஷனில் ஒரு ஏ- ஏழு எட்டு பரிசு ஓப்பன் ஏர் மீட்டிங் நடத்தியாச்சு. எட்டாமத்த பரிசு ஓப்பன் ஏர் நடத்தும் போது ஒரு ரவுடி நிறைய பேர் அடிச்சு கொண்டு இருக்கிறாரு, ஜெயிலும் போயிருக்கிறாரு. அவர் இப்படியே வந்தார். வந்து அவர் குதிரை வண்டியை ஓட்டிக்கிற ஒரு மனுஷன் எல்லாம் கள்ளக்கடத்து அது இதெல்லாம் செய்ய செய்வார். அவர் அப்படியே குதிரையுமாக வந்து நின்றாரு. நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எதிர்ப்பு பிரச்சனை எங்க உண்டோ அங்க நான் தான் பிரசங்கம் பண்ணுவேன்.
ஆமென்.
நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே நிற்கிறேன்.
ஹalleluya.
என் சகோதரிமார் எனக்கு சுற்றும் அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த மனுஷன் வந்து என்னுடைய ஹேண்ட் மைக், எனக்கு ஒரு எனக்கு ஹேண்ட் மைக்கர் ஏன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நான் கவலை இந்த ஜங்ஷன்ல எல்லாம் நின்று பிரசங்கம் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹல்லேலூயா. அப்படி பண்ற ஆளு. அப்போ நான் ஹேண்ட் மைக்கும் ஆயிட்டு பிரசங்கம் பண்ணும்போது எனக்கு ஹேண்ட் மைக்கை பிடிச்சிட்டு போயிட்டாரு. அது கர்ரா புர்ரா கர்ரா புர்ரானா அதனுடைய கணேசம் மாறியாச்சு. கொண்டு போயிட்டு அவர் அடுத்து சொன்னாரு, இனி இந்த இடத்துல நிற்கக்கூடாது, கொன்று போடுவேன், தலையை வெட்டி எடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவருடைய குதிரை வண்டியை கொண்டு வந்து அந்த குதிரையோட மூஞ்சி வச்சு இப்படியே என்னை இடிச்சிச்சு. அப்படி இடிச்சிட்டு இந்த அவருடைய ரெண்டு கையை ரெண்டு புயத்தில் கொடுத்து என்னை அப்படியே ஒரு சாக்கடையில் தள்ளி போடுறதுக்கு முயற்சி எடுத்தார். என் பின்னாடி இருந்த அந்த பிள்ளைகளை எல்லாம் செபிச்சு செபிச்சுட்டு நிற்கும் போது அவருக்கு ஒன்றும் செய்ய முடியலை. அப்படியே விட்டுட்டு குதிரை வண்டி பக்கத்தில் அவர் போயிட்டாரு, குதிரையும் கூட்டிக்கிட்டு. ஒரே ஒரு காரியம் சொன்னார், கழுத்தை வெட்டி எடுத்துருவேன். என்ன இது கேட்ட உடனே எனக்கு ஒரு ஆ- ஆசை வந்துருச்சு. கண்ணை திறந்துட்டு இருந்தா அவர் கத்தியுமாய் வரும்போது ஒரு பயம் வரும். எத்தனை ஆனாலும் மனுஷனுக்கு பயம் வரும்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
அதனால கண்ணை அடைச்சிருவோம். கண்ணை அடைச்சிட்டேன். அடைச்சி, ஆண்டவரே இந்த கேட்டுக்கொண்டு நிற்கிற கிறிஸ்துமஸ் என்னது என்று கேட்டுக்கொண்டு நிற்கிற அத்தனை மக்களை நீர் ஆசீர்வதித்து ரட்சிப்பீராக, இயேசு உங்களுடைய உள்ளத்திலே போக வேண்டும் என்று சொல்லி ஒரு நீண்ட ஜெபத்தை செஞ்சேன்.
ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா. ஆனா ஜெபிச்சுட்டு நிற்கும் போது அப்படி ஒரு வெட்டு விழுந்துட்டேன்னா எவ்வளவு பாக்கியம்.
ஹalleluya.
ஆமென்.
ஆமென்.
ஜெபிச்சுட்டே நின்னேன். ஜெபிச்சு முடிச்சு கண்ணை திறந்து பார்த்தோமா அந்த ஆளை காணோம், கத்தி கிடைக்கல போல போயிட்டாரு. நாங்க அடுத்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் வலி தொடங்கிருச்சு. அப்படியே வீட்டுக்கு வரணுமா திரும்ப போகணுமா? நான் உங்க என் சகோதரி மார்ட்ட போகும்போதே சொன்னேன், கல்லேறு வரும், அடி வரும், சில வேளை போலீஸ் ஸ்டேஷனில் ஏற வேண்டியது வரும். இதுக்கு தைரியம் உள்ளவங்க தான் என்னோட கூட வரணும், இல்லைன்னா வர வேண்டாம்.
ஆமென். ஹalleluya.
அதுல என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பொம்பிள்ளைகள், சூசன்னா தெரியும், இவருக்கு சண்டே ஸ்கூல் எடுத்த டீச்சர் என் மகள், மூணாமத்த மகள் சூசனா. அவளு அவளுடைய தங்கச்சி ராமேஸ்வரத்தில் வந்து ஏழரை மாசம் கர்ப்பிணியோடு வந்து அங்கே பிரசவிச்சதான ஒரு மகள் சாரா, இது மேரி, அவளும் என்னோடு கூட வருவா. அந்த நாளில் சின்ன சின்ன பிள்ளைகள், பத்து பத்து பதினொன்று வயசு பதிமூணு வயசு எல்லாம் என் கூட வரும் பிள்ளைகளும் நிற்கிறாங்க.
அம்மாவுக்கு அடி வந்துட்டேன்னா நாங்களும் கொள்வோம்னு அவங்க சொல்லுவாங்க. நான் சில சமயம் சொல்லுவேன், நீங்க வீட்டில் இருங்க, பெரியவங்க நாங்க போறோம்னு. இல்லை இல்லை, அம்மா அடி வாங்கினா நாங்களும் அடி வாங்குவோம். இன்னைக்கு அவங்க எல்லாம் ஊழியத்தில் இருக்கு. ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அவர் என்ன அந்த இடத்துல இருந்து பின்னி மூணு பரிசு ஒன்று ஓப்படையர் நடத்தி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தா என்ன நடந்ததுன்னு கேட்டால், இந்த கையை தூக்க முடியலை, அகற்ற முடியலை, ஒரு கர்ச்சிப்பு கூட கழுகுறதுக்கு முடியலை. இன்னைக்கு தான் வாஷிங் மிஷின் எல்லாம் ஆண்டவர் நமக்கெல்லாம் தந்திருக்கு. நான் அன்னைக்கு எல்லாம் கைதான், எத்தனையோ வருஷங்கள் கையினால சோப்பும் சப்பும் போட்டு கழுகிறதான இந்த கைதான். ஹல்லேலூயா. அப்போ அது கழுகுறதுக்கு முடியலை. எங்கள் வீட்டில் ஒரு மீட்டிங் ஒரு மீட்டிங்க்கு ஒரு பெரிய வயசு என்ன ஒரு கர்த்தருடைய தாசன் வந்திருந்தார். அவர் அன்னைக்கு ஆவிக்குரிய மீட்டிங் அன்னைக்கு வீட்டில் வச்சு தான் எங்களுக்கு கூட்டம் நடத்திக்கிட்டே இருந்தது. சர்ச்சை எங்களுக்கு இல்லை. அப்போ பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்போது கையடிச்சு எல்லாரும் பாடுறாங்க. எனக்கு கையடிக்க முடியலை, ரெண்டு கையும் வலிக்குது. நான் கண்ணடைச்சு பிடிச்சிக்கிட்டு வலிச்சா வலிக்கட்டும் என்று சொல்லி கையை இறுக்கி அடித்து ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷைகளில் பேசி நான் தேவனை ஆராதிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். பிரேயர் முடிச்சு பார்த்தா கை கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு பிடி துணி வாரி கொண்டு போய் சோப்பை போட்டு நல்லா துவைச்ச, ஒரு வலி இல்லை, வேதனை இல்லை. இன்னைக்கு கை நல்லா போக்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். பரிசுத்தாவி இறங்கும் போது நடக்கிற அற்புதமான காரியம் நீங்க பார்த்துக்கிறங்க. நம்ம ஒவ்வொரு பேரும் பரிசுத்தாவியில நிறையும் போது அது ஒரு தனி பலன், தனி வல்லமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்டா, ஒரு ரெண்டு மூணு நாள் கழியும் போது என் பல்லுக்கு வலி தொடங்கிருச்சு. அப்படியே பல் அப்படியே நீண்டு வர தொடங்கிருச்சு. இதையும் கொண்டு ஒன்றும் செய்ய முடியலை. எல்லாத்தையும் ஊறி பறக்கி எடுத்து எல்லாம் இல்லை, குறைய குறைய இருக்கு. ஆனால் இந்த முன் சைடில் காணப்படுகிறது எல்லாம் பிளாஸ்டிக் பல்லு. ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட் வந்து பல்லு போய் வேற பல்லு வைக்கிறாங்க. ஆனால் ஏசப்பாவுடைய நாம நிமித்தமாக அடி வாங்கியோ உத வாங்கியோ புதுசு பல்லு வைக்கிறேன்னா அது பரலோகத்தில் நமக்கு சந்தோஷம்தான். ஆமென். என் நாம நிமித்தம் நீங்க கஷ்டப்பட்டால் நீங்க பாக்கியசாலிகள். ஹல்லேலூயா. என் நாம நிமித்தம் நம்மளை ஏதாவது தப்பு பண்ணி சண்டை பிடிச்சி புருஷன்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு புருஷன்கிட்ட போட்டு போட்டு தந்துட்டுன்னா அதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஹல்லேலூயா. சில இடங்களில் புருஷனும் போட்டு கொடுப்பாங்க, சில இடங்கள் மனைவிகளும் போட்டு கொடுப்பாங்க. அப்படி அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சா ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாம நிமித்தமாக நமக்கு வாங்குற ஏது ஒரு சின்ன காரியம்னாலும் அதுக்கு பிரதிபலன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரணமோ
மரணமானாலும்
ஆ
ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும்
ஆ தேவ தூதர்களானாலும் அதிகாரங்கள் பாருங்க, இன்னைக்கு அதிகாரத்துக்கு பயந்து நம்ம பல காரியம் நமக்கு செய்ய முடியாம இருக்கு. துணிஞ்சு இறங்க நம்மளால் சில காரியங்கள் செய்ய முடியல. ஏன்னா நிறைய பேர் செய்யறாங்க. அல்லேலூயா. நம்மளும் பயம் மாறி பரிசுத்தாவி வரும்போது பயம் மாறும், பலன் அடையும். எங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்னாம் அத்தியாயம் எட்டாம் வசனம் வாசிக்கும் போது பரிசு ஆ ஆ பலன் அடையும்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து
அப்பதான் பரிசுத்தாவி வரும்போது நாம் பலன் அடையும்.
எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
எருசலேமிலும் யூதாயில் முத முழுவதும் சம சமாரியாவிலும் பூமியுடைய கடைசி பரியந்தம் என் அப்பாவுக்கு சாட்சிகளாயிருங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அது பாஸ்டர் தாமோதரனை குறித்து மாத்திரம் அல்ல, இங்க இருக்கிற மற்ற ஊழியக்காரை குறித்து மட்டுமல்ல, என்னை குறிச்சோ என் புருஷனை குறிச்சோ மட்டுமல்ல, கிருபையினால நாங்க பூமியுடைய மறு அற்றமாகிய துருவ பிரதேசம் வரை போக ஆண்டவர் கிருபை செய்தார். அல்லேலூயா. அலாஸ்கா தாண்டி அங்கேருந்து ஒரு சின்ன பிளைட்டு, அதுல ஒரு அஞ்சு பேர் தான். சாதனம் வாங்கணும்னா அங்க பிளைட்டில் ஏறி தான் போகணும். அந்த இடத்துல ரோடு வசதி இல்லை. அதனால இங்கேருந்து சாதனம் இந்த மார்க்கெட்டில் போய் ஜாமானம் வாங்கணும்னா அந்த பிளைட்டில் ஏறி போய் தான் இறங்கணும். அதே பிளைட்டில் ஆண்டவர் கிருபையினால நாங்களும் போய் இறங்கி அங்கே ஒரு வாரம் அந்த இடத்துல இந்த ஐஸ் கட்டியில் ஜீவிக்கிற ஆளுகள், ஐஸ் கட்டியில் இருக்குமில்ல, அதை என்ன சொல்லுவோம்? பனி, பனி இருக்கிற இடத்துல எக்ஸிமோ. ஆ எஸ், எக்ஸிமோ. அவங்க பனியில தான் வாழ்வாங்க. அப்படி உள்ள இடத்துல போய் ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபையால் உதவி செய்தார். இது எங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அந்த காரியங்கள் தேவன் செய்வார். அல்லேலூயா. யாவருக்கும் தேவன் செய்வார். அல்லேலூயா. அப்படி பலன் அடைந்தால் கடைசி வரை போகலாம். அடுத்து திரும்பி நம்ம ரோமர்ல வரும்போது தூதர்களோ அல்லாட்டா அதிகாரங்களோ
வல்லமைகளானாலும்
வல்லமைகளானால், எந்த வல்லமை நமக்கு விரோதமாய் வரும் என்று நீங்க நினைக்கிறீங்க? இஸ்ரவேலுக்கு எந்த விதமான ஒரு பில்லிசூனியம் வராது. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதம் பலிக்காம போகும், போகும்.
ஆமென்.
நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஐயோ அந்த சாத்தான் தான் வந்துருச்சா, இந்த பிசாசு தான் வந்துருச்சா, இது இவங்க தான் நம்மளை ஏவி விட்டுடுச்சா, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு அது வரவே வராது. ஹல்லேலூயா. ஏன்னு தெரியுமா? நீங்க வராம இருக்கணும்னா ஒரு காரியத்தை நீங்க செய்யணும். அதுக்கு நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல வருகிறேன். எங்கன்னு கேட்டா, சிவகாசி என்று கேட்கும் போது உங்களுக்கு தெரியும், அது ஒரு வறண்ட பிரதேசம். அந்த ஏரியா முழுவதும் சாத்தான்யமான ஒரு இருள் நிறைந்த ஏரியா. மந்திரவாதிகளுடைய கூட்டம் அங்கே இருக்கு நிறைய. கேரளாவில் எப்படி மந்திரவாதிகள் இருக்கிறதோ அதே போல சிவகாசியிலேயும் மந்திரவாதிகள் இருக்கு. அங்கே ஒரு ஒரு மந்திரவாதி, அவர் மந்திரம் பண்ணி நிறைய பேருக்கு பிலிசூன்யம் வச்சு ஏவுதல் கொடுத்து பணம் வாங்கி எல்லாம் அது பிசினஸ், பணம் வாங்கி ராத்திரி போய் மையானத்தில் போய் தலையொட்டிகளை எல்லாம் எடுத்து மையம் உண்டாக்கி எல்லாம் இது பண்றதான ஒரு பெரிய ஒரு மனுஷன், ஒரு மந்திரவாதி. அந்த மந்திரவாதி கிட்ட போனா யாரை வேணுமானாலும் கொல்லறதுக்கு அவர் பிசாசை அனுப்பிடுவார். அப்போ ஒரு மனுஷன் ஒரு காசை கொண்டு கொடுத்துட்டு, எங்க வீட்டு பக்கத்துல சத்தமோ சத்தம், அல்லேலியா சத்தம், ஐயையோ எங்களுக்கு ப்ரேயர் பண்ணியா. அந்நிய பாஷையிலெல்லாம் சில சமயத்தை நம்ம நிரம்பிட்டோன்னா ஒரு ஆள் நிரம்பினாலும் பக்கத்தெல்லாம் அப்படியே ஒரு நல்ல சவுண்டு வரும். ஹல்லேலூயா. வாயை பொத்தி இருந்து நம்ம ப்ரேயர் பண்ண எப்பவும் முடியாது. அப்படி வாயை பொத்தி பொத்தி நீங்க ப்ரேயர் பண்ணி பாருங்க, தூங்கி தூங்கி விழலாம், தூங்கி தூங்கி விழலாம். இல்லை நீங்க அந்நிய பாஷையில எ-, எங்களுக்கெல்லாம் முழங்காலில் நிற்க எனக்கு ரொம்ப ஆசையாக நிற்க முடியலை, ஆனா உங்களுக்கெல்லாம் முழங்காலில் நிற்கலாம். முழங்காலில் நின்று பாருங்க, மோகன் சி லாசரஸ் எல்லாம் பாருங்க, அவருக்கு இவ்வளோ பிராயம் இருந்தும் அவர் இன்னைக்கும் முழங்காலில் நிற்கிறாங்க. ஆமே, நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள், இவரெல்லாம் சின்ன பிள்ளை நிற்கலாம். அவர் வயசு எவ்வளோ, அவர் இன்னைக்கு முழங்கால் நின்று அப்படியே ஜெபிக்கிறாரு. எனக்கு பார்த்தா எனக்கு ஆசையா இருக்கு. நான் ரெண்டு மூணு நாள் ஒரு ரெண்டு தலைவணி எடுத்து போட்டு நின்று பார்த்தேன். கொஞ்ச நேரம் நின்றேன், பிறகு எனக்கு முட்டு நின்று எழும்ப முடியலை, ரொம்ப கஷ்டமானதுனால பிறகு நான் அப்படி செய்யறது இல்லை. ஹல்லேலூயா. அப்போ அவர் ப்ரேயர் பண்றதான ஒரு விசுவாசி. அந்த விசுவாசி பக்கத்து வீட்டுக்காருக்கு பிடிக்கல. ஆனால காசை கொடுத்து இந்த விசுவாசியை எப்படியாவது கொல்ல, கொலை பண்ண வேண்டும், அவரை கொல்லணும்னு சொல்லி அவருக்கு காசை கொடுத்துட்டு இத்தனை நாளுக்குள்ள அதை செஞ்சு முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு வந்துட்டாரு. சாரி என்று சொல்லி அவர், அவர் அதுக்காக தானே வாழ்றாரு, காசை வாங்குறதுக்கு. அப்படி வாசி வாங்கிட்டு நான் செய்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னார். ஒவ்வொரு நாளும் அவர் சேவிக்கிற, ஆ, அவருடைய தெய்வங்களை அனுப்பிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தெய்வம் போயிட்டு வந்து சொல்லும், என்னால் முடியலை, என்னால் முடியலை, அங்கே பக்கத்தில் போக முடியலை என்று சொல்லுவாங்க. அப்படியே ஒன்னொன்னா கொ-, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டு கூடிய அதிகாரம் வல்லமை உள்ளதான ஓரோ அவங்க அவர் சேவிக்கிற தெய்வங்களை அனுப்பிட்டே இருந்துச்சு. எல்லாரும் இப்படி வந்து சொன்னதுனால கடைசியாக ஒரு வல்லமை படைச்சதான ஒரு ஆள் அவர் போயிட்டேன்னா என்னதும் இதுவரை அப்படி செய்யாம வரல, அவரை அனுப்பிடுச்சு, மந்திரம் பண்ணி அனுப்பியாச்சு. அவர் போய் பார்த்தா என்னன்னு கேட்டா, அவர் ஜெபிக்கிறதுக்கு சுத்தும் அக்கினியா கிடக்கான். அந்த அக்கினியை தாண்டி உள்ளே போக முடியல. சுத்தி சுத்தி பார்த்தாரு, சுத்தி சுத்தி பார்த்தாரு, உள்ளே போக முடியல. அதோட திரும்ப வந்து, ஐயோ, ஐயோ, எங்களால் முடியாது, அங்க அக்கினிக்குள்ளே அவர் இருக்கிறாரு, அந்த அக்கினியில நான் இறங்க முடியல என்று சொல்லி ஹல்லேலூயா வந்து திரும்ப சொல்லிட்டாரு. இந்த மந்திரவாதியானவர் அவர் நினைச்சாரு, என்னடா என் வாழ்க்கையில இது போல ஒரு சம்பவம் இதுவரை நடக்கலையே, இன்னைக்கு ஏன் இப்படி நடக்குது? அப்ப நான் நான் போகணும், அவர் யாருன்னு பார்க்கணும், அங்க யார் அக்கினியில இருக்கிறான்னு பார்க்கணும்னு சொல்லி அவர் மெதுவே மெதுவே நடந்து வருது. இந்த விசுவாசிக்கு தெரியும் இவர் அநேகருக்கு இதே போல செஞ்சு அநேகரை கொலைப்படுத்தி இருக்கிறது அவருக்கு தெரியும். நல்லா தெரிஞ்சும் அவர் அவருக்காக ஜெபிச்சுட்டே இருக்க, ஆண்டவரே இந்த தேசத்திலே இவரை நீ ரட்சிக்கணும்னு சொல்லி அவர் இந்த மந்திரவாதிக்கு ஜெபிச்சுட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட மனுஷனையும் ரட்சிக்க என் தேவனால் முடியும். அந்த மனுஷன் மெதுவாக நடந்து வந்தாங்க. நடந்து வந்து கதகுல வந்து தட்டினது. கதகுல தட்டி இவர் போய் கதவை திறந்த போது மந்திரவாதி வந்து நிக்குது. மனசுல கொஞ்சமாவது ஒரு ஐயம் இருக்கும் இல்ல, இவர் தான் எல்லாரையும் மந்திரம் பண்ணி இப்போ அங்கே இருந்து பண்ணி முடியாததுனால இங்க வந்து ஏதோ பண்றதுக்கு வந்திருக்கிறாருன்னு சொல்லி, என்ன ஏன் நீங்க வந்தீங்க? இல்ல உங்களை பாக்குறதுக்கு தான் வந்தது. இவருக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், அதனால வாங்க உட்காருங்கன்னு சொல்லி, இல்ல உட்காரல, நான் இவ்வளவு காலமாக சேவிச்சு கொண்டிருக்கிற என்னுடைய தெய்வங்களை எல்லாம் நான் உங்களுக்கு விரோதமாக ஒன்னொன்னா அனுப்பி கொண்டே இருந்தேன், ஒருவருக்கும் உங்களை எதையும் செய்ய முடியல. அப்ப நான் சேவிக்கிறத காலம் பெரிய தெய்வத்தை நீங்க சேவிக்கிறீங்களா என்று கேட்டு கேட்டு அவர் சொன்னார், இந்த சர்வ அகிலாண்டத்தை உண்டு பண்ணுகிற உண்டு பண்ணின சர்வ வல்லமுள்ள ஒரு தேவனை நான் ஆராதிக்கிறேன். இது கேட்ட உடனே அந்த மந்திரவாதி அந்த விசுவாசியோட முன்னாடி முழங்கால் மடக்கி, எனக்கும் அந்த தெய்வம் வேணும், அந்த வல்லமை எனக்கு வேணும். அவர் அழுகத் தொடங்கினார். இவர் அவருக்காக ஜெபிச்ச போது அவருடைய பாவங்களை உணர தொடங்கி, எத்தனை பிள்ளைகளை கொன்றிருக்கு, எத்தனை மனுஷர்களை நான் சாவடிச்சிருக்கு, என்னென்ன காரியத்தை செய்திருக்கு, ஒன்னொன்னா அவருக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. சுப்பையா அவருடைய பேர், நான் அதைத்தான் ஞாபகத்தில், அவருடைய பேரு சுப்பையா. அதே சுப்பையா இயேசுவை ஏற்றுக்கொண்டு கடைசியில யோசுவா என்ற பேரோடு கூட ஒரு ஊழியக்காரன் ஆகி நான் மேரேஜ் கழியும் முன்னாடி எங்க சர்ச்சிலே வந்து சாட்சி சொல்லி பிரசங்கம் பண்ணினார். ஹல்லேலூயா. அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு ஊழியக்காரா இருக்கிறாங்க. கபிரியேல் என்று சொல்லி ஒரு சகோதரன் இருக்கிறார். இன்னும் அது போல பலர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் இல்லை, அம்மாவும் ஐயாவும் இறந்துட்டாங்க. ஆனா அவங்களெல்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. பாருங்க, ஜெபத்துக்கு வல்லமை இருக்கு, வல்லமை இருக்கு. ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளில நீங்க ஜெபிச்சு பாருங்க, கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வருவார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபம் தான் எல்லாத்துக்கும் பலம். பாஸ்டர் ஜெபிச்சுக்கிருவாங்க, அங்க சிஸ்டர் ஜெபிச்சுக்கிருவாங்க, அவங்க பாஸ்டர் குடும்பம் எல்லாம் நமக்காக ஜெபிக்கிறாங்க. எப்படி அப்படி தயவு செய்திருக்காங்க. அவங்க ஜெபிப்பாங்க, அவங்க உங்களுக்காக போராடுவாங்க, உண்மைதான். ஆனா நீங்க சாப்பிட்டா தான் உங்களுக்கு வயிறு நிறையும்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆனாலும் நீங்க என்ன செய்யணும்? எனக்கு சுகம் ஆயிடுச்சு. எனக்கு நான் இங்கே ப்ரேயர் பண்ணிட்டு இருந்த போது ஆண்டவர் எனக்கு இவங்க சாட்சி சொல்லிட்டே இருக்கும்போது ஆண்டவர் இருதயத்திலே ஒரு காரியத்தை தந்தது உங்களோடு நான் சொல்ல வருகிறேன். என்ன காரியம்னு கேட்டா, இயேசுவிடம் ஒரு பத்து குஷ்டரோகி வந்தாங்க சுகமாக்குறதுக்கு. ഈ பத்து பேரையும் நீங்க போங்க, நீங்க சுகமாகுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்பிட்டார். பத்து பேரும் சுகம் ஆயிடுச்சா இல்லையா? பத்து பேரும் சுகம் ஆயிடுச்சு. வந்தது எத்தனை பேரு? ஏசப்பா கேட்டாரு, உங்கூட இன்னும் ஆட்கள் இருந்துச்சே ஒன்பது பேரு, அவங்க எங்க? அது எனக்கு தெரியாது. எனக்கு வந்து நன்றி சொல்லாம இருக்க என்னால் முடியல. ஆயிரக்கணக்கு மக்களுக்கு தேவன் சுகத்தை கொடுப்பார். என்ன நன்றி உள்ளவர்கள் ரொம்ப கொஞ்சம் பேரு. ஹல்லேலூயா. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு தேவனுடைய சமூகத்தில் என்று ஒரு பாவ மன்னிப்பு கிடைச்சிட்டேன்னா, ஒரு வியாதிக்கு சுகம் கிடைச்சிட்டேன்னா, நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு பரிகாரம் தந்துட்டேன்னா, மரணத்திற்கு போக வேண்டிய நம்மளை மரணப்படுக்கையிலிருந்து தெய்வம் நமக்கு உயிர் வீழ்ச்சி தந்தேன்னா, முன்னமே அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்க, அதோடு கூட உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். முன்னே வைக்க வேண்டியது தேவராஜ்யம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யும், நம்ம எல்லா காரியமும் முடிப்போம், நம்ம பிள்ளைகளுடைய காரியமும் முடிப்போம், அதுல மிச்சம் மீதி இருந்தா தேவராஜ்யத்தை பார்ப்போம். அப்படியா?
அறிந்து.